முட்களையும் இப்பொழுது நீ ரசிக்க கற்றுக்கொண்டு விட்டாய். வலிகளை அவ்வளவு நீ பழகி கொண்டிருக்கின்றாய் என்பதை தான் நான் சொல்ல வேண்டும். ஆனால் இந்த போராட்டங்கள் எல்லாம் எதற்காக? நீ தோல்வியை பெறுவதற்காக நிச்சயம் கிடையாது. வெற்றியின் பக்கம் உன்னுடைய கால்கள் இப்பொழுது பயணம் செய்து கொண்டிருக்கின்றது என்பதை நீ தெரிந்து வைத்து கொள்ள வேண்டும். சங்கடங்கள் வரும்பொழுது நீ தடுமாறவில்லை. சந்தர்ப்பங்களாக மாற்றி அந்த தடுமாற்றங்களை எல்லாம் உனக்கான சாதனைகளாக நீ மாற்றிக்கொண்டிருக்கின்றாய். நிறைய விஷயங்களை இப்பொழுது உன் மனம் கற்றுக்கொண்டு விட்டது. உனக்குள் இருக்கும் உன்னை நீ அறிந்து கொண்டிருக்கின்றாய். அனைத்தையும் வெல்லக்கூடிய வலிமையை இப்பொழுது நீ பெற்று விட்டாய். நீ ஆசைப்பட்டது உனக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை தகுதியும் திறமையும் வளர்ந்திருக்கின்றது. பிறர் உயர்ந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு, வியந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு உன் நிலைமை இப்பொழுது மாறப்போகின்றது. ஒரு சில முயற்சிகளை செய்வதில் எந்த ஒரு பிழையும் இல்லை. முயற்சி செய்யும் பொழுதே அது நடக்காதோ என்கின்ற பயம்தான் அந்த முயற்சியில் தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். நடக்குமா நடக்காதா என்ற விஷயத்தை இறைவன் கரத்தில் ஒப்படைத்து விட்டு நீ உனக்கான விஷயங்களை துணிவோடு செய்ய வேண்டும். முருகனின் பக்தனாக நீ இருக்கும் பொழுது எந்த ஒரு பயத்திற்கும் உன் மனதில் இடம் இல்லாமல் துணிவே துணை என்று நீ இருக்கும் பட்சத்தில் அனைத்து நன்மைகளும் உன்னை வந்து சேரும். முன்னால் எத்தனை தடை வருகின்றது என்கின்றது விஷயம் கிடையாது. அதை நீ எப்படி தாண்டி சென்று தாவி சென்று உனக்கான இடத்தை நீ பிடிக்கின்றாய் என்பதில்தான் நன்மை இருக்கின்றது. சோதனை காலத்தை எல்லாம் தூக்கி போட்டுவிடு. அதை எல்லாவற்றையும் சாதனை காலமாக மாற்ற இந்த முருகன் நான் உனக்கு உதவி செய்வேன் என்று உன்னுடைய முயற்சி ஒவ்வொன்றிலும் திறனை காண்பி. உயிர் போகும் தருணத்தில் கூட முருகன் வந்து உன்னை காப்பாற்றி விடுவேன், உனக்கான நல்வழியை காண்பிப்பேன் என்கின்ற அந்த ஒரு எண்ணம் உன்னை காப்பாற்றி விடும். நீ யார் என்பதை இந்த உலகிற்கு நான் காட்ட வெகு நேரம் கிடையாது. அண்மையில் வந்திருக்கின்றது. நீ யார் என்பதை அனைவரும் புரிந்து கொள்ளப் போகின்றார்கள். நீ இந்த முருகனை புரிந்து கொண்டிருக்கின்றாய். எத்தனை அவமானங்களை நீ சந்தித்தாலும் ஒரு பொழுதும் இந்த முருகனின் மீதான நினைவை நீ கைவிட்டு விடவில்லை. என் மீதான பக்தியை நீ கைவிட்டாயா? என்னை எந்த அளவிற்கு நம்பினாய் என்றால் இன்றளவும் என்னை உன் வாழ்க்கையில் மனதில் ஏற்று வாழ்ந்து கொண்டிருப்பாய். எல்லா சூழ்நிலையும் கண்டிப்பாக நம் முருகன் ஒரு நாள் மாற்றி விடுவான் என்ற அந்த நம்பிக்கை தானே உன்னை வாழ வைத்து கொண்டிருக்கின்றது. ஒன்று இல்லாமல் போனால் அதை விட சிறப்பான ஒன்று நிச்சயம் நம்மை தேடி வரும் என்பதை தெரிந்து கொண்டிருப்பதால் இப்பொழுது உன் மனம் ஒருவித நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் அடைகின்றது. ஒரு சில விஷயங்களுக்கு பதிலாக வேறு எந்த ஒரு விஷயத்தை கொடுத்தாலும் அதனால் மாற்றத்தை நிரப்ப முடியாது. ஆனால் எந்த விஷயம் கிடைத்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மக் மனப்பக்குவம் உனக்குள் இருந்தால் நிம்மதி தானாக வரும். வறுமையை எல்லாம் நீ கடந்து வந்து விட்டாய். செல்வ செழிப்போடு நீ வாழும் நேரம் இது. அழுகையை எல்லாம் கடந்து வந்து விட்டாய். தைரியத்தோடு நீ வாழும் நேரம் இது. தோல்வியை எல்லாம் நீ கடந்து வந்து விட்டாய். வெற்றியோடு நீ வாழும் நேரம் இது. என் பின்னால் நீ வந்திருப்பதால் இவையெல்லாம் உன் பின்னால் தானாக வரும். கவலைப்படாதே. ஆஹா ஓஹோ என்று வாழவில்லையானாலும் நிம்மதியான சந்தோஷமான மனநிறைவான திருப்தியான வாழ்க்கையை நாம் வாழ்ந்தால் போதும் என்று நீ நினைக்கின்றாய். பேராசை உன்னிடம் எப்பொழுதும் இருந்தது இல்லை. நீ செய்கின்ற உழைப்புக்கு ஏற்ற கூலி கிடைத்தாலே போதும் என்று நினைக்கின்றாய். ஆனால் அதில் கூட தடை ஏற்படும் பொழுது நொந்து போய் விடுகின்றாய். இனி அந்த நிலைமையெல்லாம் உனக்கு இல்லை. அணு அணுவாக நான் உன்னை செதுக்கிக் கொண்டிருக்கின்றேன். நீ சிரிப்போடு மகிழ்ச்சியோடு வாழ்வதற்காக தான் இத்தனை சோதனைகளும். என் அன்பு குழந்தையாகி நீ மனதை மட்டும் அமைதியாக வைத்துக்கொள். கர்ஜனையோடு அனைவரையும் திட்டி தீர்க்காதே. எல்லா விஷயங்களும் ஒரே நாளில் மாறிவிட வேண்டும் என்ற எண்ணத்தை விட்டுவிடு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயமாக மாற்றத்தை கண்டு கொண்டுதான் இருக்கின்றது என்ற நம்பிக்கையோடு இரு. உன் வாழ்க்கையானது உன் எண்ணப்படிதானே நிகழ்கின்றது. அதனால் தானே நான் எண்ணத்தை எப்பொழுதும் தூய்மையாக வைத்துக்கொள் என்று சொல்கின்றேன். அவர் இப்படி வாழ்கின்றார்கள், இவர்கள் அப்படி வாழ்கின்றார்கள் என்று பிறரை பார்த்து எப்பொழுதும் பொறாமைப்படக்கூடிய எண்ணம் ஒரு பொழுதும் வேண்டாம். யார் எப்படி இருந்தாலும் நம்முடைய எண்ணம் தூய்மையாக இருக்கின்றது. நம் எண்ணத்திற்கு போல நமக்கு நல்வாழ்வு நிச்சயம் கிடைக்கும் என்று உன் மனதை ஆறுதல் படுத்து. தோல்வியாளர் இலக்கை அடையும் முன்னே விட்டு விடுவான். ஆனால் ஒரு வெற்றியாளன் வெற்றி காணும் வரை தோற்றுக்கொண்டேதான் இருப்பான். அந்த வெற்றி நம் கையில் வரும் வரை அந்த போராட்டத்தில் ஈடுபட வேண்டும். இப்பொழுது அந்த போராட்டம் முடிந்திருப்பதால் வெற்றி வாகை நீ சூடக்கூடிய நேரம் வந்து விட்டது. வெற்றி மகுடம் உன்னுடைய சிரத்தில் ஏறக்கூடிய நேரம் வந்து விட்டது. உன் கனவுகள் எல்லாம் மெய்ப்படும் நேரம் வந்து விட்டது. கனவை நோக்கி நீ ஓடுகின்ற அந்த கனவு நிச்சயம் மெய்ப்படும். நீ ஆசைப்பட்டது நிச்சயம் கிடைக்கும். உறுதியான தேடல் இருந்தால் நமக்கு என்ன வேண்டுமோ அது நிச்சயம் கிடைக்கும். உழைப்பும் உறுதியும் இருந்தால் உயர்வும் உண்மையும் கிடைத்துதானே ஆக வேண்டும். விடாமுயற்சியை விடாமல் இருந்தால் உனக்கென்று இருப்பது உன்னை தேடி தானாக வரும். என் அன்பு குழந்தையாகிய நீ இலையுதிர் காலமும் காலத்தில் ஒன்று என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். பசுமையாக செழிப்பாக இருந்த ஒரு மரமானது இலையுதிர் காலம் வரும் பொழுது எல்லா இதர இலைகளும் உதிர்க்கப்பட்டு வெறும் மரமாக காட்சியளிக்கின்றது. ஆனால் அதுவும் காலத்தின் ஒரு வகைதான். அதுவும் நன்மைக்காக தான் நடக்கின்றது. பிறருடைய நன்மைக்காகவும் தன் நலனுக்காகவும் சேர்ந்துதான் அந்த நிகழ்வும் நடக்கின்றது. அதனால் எதுவுமே வீண் கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையிலும் எல்லா காலங்களும் கலந்துதான் இருக்கும். எதுவுமே வீண் கிடையாது. பசுமையான காலங்களும் வரும்.
என் அன்பு குழந்தையே, இறைவனுடைய காலில் விழுந்தால் கருணை நிச்சயம் வரமாக கிடைக்கும். கடவுளுடைய மூச்சு நம் பேச்சாகும் வரை இறைவன் மீதான பக்தியை குறைத்து கொள்ளக்கூடாது. உண்மையான வெற்றி பல சவால்களையும் தடைகளையும் தாண்டிதான் வரும். உன்னுடைய லட்சியத்தின் வெற்றி பாதையில் நீ செல்லும் பொழுது தடைகள் வருகின்றதே என்று கவலைப்படாதே. அந்த தடையை வென்றால் தானே வெற்றி கிடைக்கும் என்று நம்பிக்கையோடு இரு. அப்படி நினைத்து பல தடைகளை கடந்து வந்து விட்டாய். கடக்க வேண்டிய பாலத்தை அழகாக கடந்து வந்து விட்டாய். வெற்றியை தடுக்கக்கூடிய சுவர்களை எல்லாம் முட்டி மோதிக்கொண்டு இப்பொழுது வெற்றிக்காக கரங்களை நீட்டி காத்திருக்கின்றாய். இதோ அந்த பரிசை அழகாக கொடுக்கின்ற தருணம். என் அன்பு குழந்தையாகிய நீ உனக்கென ஒரு அடையாளத்தை இப்பொழுது உருவாக்கி கொண்டு இருப்பதால் இனி சோகமில்லை, தோல்வி இல்லை. தலைவனாக நீ உருவாகக்கூடிய அளவிற்கு உனக்கு எல்லா தகுதியும் இருக்கின்றது. பலரால் சாத்தியப்படாதது உன்னால் சாத்தியப்படும். தைரியத்தோடு சாதிக்க துடிக்கும் உனக்கு வெற்றி மேல் வெற்றி நிச்சயம் கிடைக்கும். நீ கனவு காண்பது உனக்கு கிடைத்தே தீரும். அந்த கனவு என்னவாக இருக்க வேண்டும் என்பதை நீ முடிவு செய்து கொள். ஒரு பொழுதும் நீ முடங்கவில்லை, தளர்ந்து விடவில்லை, முன்னோக்கிதான் சென்று கொண்டிருக்கின்றாய். தோல்வியை நேசித்தால் வெற்றியை சுவைக்கலாம். தோல்வியை ஒரு முறை எதிர்த்துப்பார், உன்னை தோற்கடிக்க யாரும் இல்லை என்கின்ற தைரியம் உனக்கு தானாக வந்துவிடும். எல்லாம் சரியாக தான் நடந்து கொண்டு இருக்கின்றது. தவறுகளை எல்லாம் சற்று திருத்திக் கொள்ள முயற்சி செய்தால் போதும். நீ சிறப்பானவன், தகுதியானவன் என்கின்ற எண்ணம் உனக்குள் எப்பொழுதும் இருக்கட்டும். தாழ்வாக ஒரு பொழுதும் நினைக்காதே. உன்னையும் சரி, பிறரையும் சரி. உனக்கான வெற்றி நெருங்கி வந்திருக்கின்றது. நீ ஆசைப்பட்டது கிடைத்தே தீரும். நல்லது நடக்கும்.